ஆயிரம் ரூபா நோட்டு அஞ்சு, ஐநூறுரூவா நோட்டு இருபது ரூபா நோட்டு இருக்குங்க. ஆக மொத்தம் பதினஞ்சாயிரம் ரூபா என்கிட்ட இருக்குங்க. இது எங்கள் பையன் வச்ச பணமுங்க. லாரி ஓட்டிகிட்டு இருக்கும்போது அவன் டெத் ஆகிட்டானுங்க கர்நாடகாவில் போய். பேக்கை வீட்டை சுத்தம் பண்ணும்போது இப்போ கிடச்சதுங்க. கொண்டு வந்து கொடுத்தா செல்லுபடி ஆகாது அப்படிங்கிறாங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரியலைங்க.
kovai மாவட்டம் சிங்காநல்லூர் உப்பிலிபாளையம் பகுதியைச் சேர்ந்த தங்கமணி என்ற மூதாட்டி பழைய ஆயிரம் ரூபாய் மற்றும் ஐநூறு ரூபாய் நோட்டுகளை மாற்ற முடியாமல் தவித்து வருவதாக தெரிவித்துள்ளார். இந்த பதினைந்தாயிரம் ரூபாய் பணத்தை மாற்றித்தர கோரி மாவட்ட ஆட்சியரிடம் நான்கு முறை மனு அளித்தும் இதுவரை எந்தவித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். செய்தியாளர்களிடம் பேசிய மூதாட்டி தங்கமணி,
நான் வந்து இந்த பதினஞ்சாயிரம் ரூபா பழைய நோட்டு வந்து செலுத்த முடியலைங்க. அது செலுத்துறதுக்காக வந்து இப்போ மாவட்ட ஆட்சியாளர்கிட்ட மனு கொடுத்தேன். அந்த மனு இதோட நாலாவது மனு கொடுத்தும் ஒன்றும் எந்த பிரச்சனையுமே ஆக மாட்டேங்குதுங்க. அவங்க உடனே சொல்லிட்டாங்க, இது பேங்க்கில் செலுத்த முடியாதம்மா அப்படின்னு சொல்லி பதில் வந்துருச்சுங்க. நாங்கள்லாம் ஏழை என்ன பண்ணுறோங்க இந்த நோட்டை வச்சுட்டுங்க. ரெண்டாயிரம் ரூபா நோட்டு இருந்தால் கொடுங்கங்கிறாங்க. ரெண்டாயிரம் ரூபா நோட்டு இல்லைங்க, இது வந்து ஆயிரம் ரூபா நோட்டு அஞ்சு, ஐநூறுரூவா நோட்டு இருபது ரூபா நோட்டு இருக்குங்க. ஆக மொத்தம் பதினஞ்சாயிரம் ரூபா என்கிட்ட இருக்குங்க. இது எங்கள் பையன் வச்ச பணமுங்க. லாரி ஓட்டிகிட்டு இருக்கும்போது அவன் டெத் ஆகிட்டானுங்க கர்நாடகாவில் போய். பேக்கை வீட்டை சுத்தம் பண்ணும்போது இப்போ கிடச்சதுங்க. கொண்டு வந்து கொடுத்தா செல்லுபடி ஆகாது அப்படிங்கிறாங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரியலைங்க. அதனால தான் இப்போ தான் ஒரே சங்கட்டமாக இருக்குங்க. செலுத்தி கொடுக்கணுமில்லைங்க இந்த பேங்க்கை. நாங்கள் ஏழைங்க எங்கே போட்டோம்? நான் கை ரெண்டும் வேலை செய்ய முடியாதுங்க. மாதம் பென்ஷன் வந்து ஆயிரத்தி இரநூறுவா வருதுங்க. அதை வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்கிறோம். இந்த பணம் ஏதாவது வந்தாலும் கூட நாம் ஏதோ ஒரு பொட்டிக்கடை கிட்டிக்கடை வச்சுக்கலாங்கிற ஒரு எகிமில் வந்தனுங்க நான். இல்லைங்களே, நான் அப்போ கிடைக்கணும் இந்த பணம் கிடச்சிருந்தா மாற்றிருப்பாங்க. அது இப்போ தான் கிடைச்ச ஒரு வருஷம் முடியாதுன்ட்டாங்க. உரிய பதில் சொல்லிட்டாங்க தெளிவாகவே. இது கவர்மெண்ட் அடித்த நோட்டு தானுங்க, நாங்கள் அடிக்கணுங்க அப்படின்னு கேட்டேன். யார் அடித்தாலும் என்னம்மா செ செலுத்த முடியாதுன்னு தெளிவான முடிவு சொல்லிட்டாங்க. நான் இன்னும் அடுத்த தடவை வந்து தீக்குளி போராட்டம் அறிவிச்சிட வேண்டியதாங்க, வேறு வழி இல்லை. பாஞ்சாயிரத்துக்கோசரம் ஒரு உயிரை விடலாமுங்க. அப்போ மற்றவங்க இந்தியாவில் இந்த நோட் செலுத்துவீங்கன்னா அப்புறம் எப்போ செலுத்துறதுங்க இந்த நோட்டு? ரெண்டாயிரம் ரூபா நோட்டு செலுத்துறாங்க. இது கவர்மெண்ட் அடித்த நோட்டு தானே, நாங்கள் அடிக்கலையே. ஏழைய வயிற்றுல ஏன் இப்படி அடிக்கிறாங்கன்னு தெரியல. இங்கே எந்த பேங்க்கில் எடுக்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டாங்களே இவங்கள. எந்த பேங்க்கில் எடுக்க மாட்டாங்க. ஒரு மாவட்ட ஆட்சியாளரே ப உரிய பதில் சொல்லிட்டார், எந்த பேங்க்லையும் எடுக்க மாட்டாங்க, செல்லுபடி ஆகாதுன்னு. இதுக்கு முன்னாடி ஒருத்தர் இருந்தாருங்க, அவர் சொன்னார், அவர் பேர் தெரியல, கொண்டு போய் தீய வையம்மா அப்படின்னு சொன்னாருங்க. அப்போ நான் சொன்னேன், நாட்டுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்த தந்தை அவர் நோட்டில் இருக்கார், இந்த சரமா கோர்ட்டு அந்த கழுத்துல யாரும் போட்டுக்கணுமே தவிர பேண்டுக்கு தீய வைக்க மாட்டேன் ஐயா. இங்கே ஒரு ஆள் இருந்தாருங்க, அவர் காணோம், அடையாளம் தெரியல. அதிகாரி அதிகாரியாக தான் உள்ள கலெக்டர் ஆஃபீஸில் இப்படி சொன்னாங்கன்னா அப்புறம் எப்படிங்க நாங்கள் ஏழைக்கு பிழைக்கிறது சொல்லுங்கள்.
இது மோடி போடுற சட்டம் என்ன தெரியுங்களா? ஒரு பத்து நாளைக்கு ஒருக்கா ஐநூறுரூவா செல்லாது, ஆயிரம் ரூபா செல்லாதுங்கிறாங்க. இந்த ரெண்டாயிரம் ரூபா செல்லுது, அப்புறம் இதையும் அந்த ஆயிரம் ரூபாய் எடுக்கலாம் இல்லைங்க. என்னோட பேக் லிங்க உங்கள் மாதிரி என் மகன் இருப்பானுங்க, செந்தில் குமார்னு. அவன் லாரி ஓட்டிட்டு போய் ஹார்ட் அட்டாக்ல கர்நாடகாவில் பர்கூர் ஸ்டேஷனுக்கு உட்பட்ட ஸ்டேஷனில் கர்நாடகாவில் மேல்கோட்டைங்கிற இடத்துல இறந்துட்டான். லாரி ஓட்டிட்டு போனவன். நான் போய் அப்புறம் அதெல்லாம் பார்த்தாங்கெல்லாம் பார்த்துங்க டெத் சர்டிஃபிகேட் எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டோம். வாரிசு நான் எல்லா சர்டிஃபிகேட் பக்காவாக வச்சுருக்கேன், அதெல்லாம் ஒன்றும் மாற்றம் இல்லைங்க. ஆக என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அதனால தான் நான் இப்போ வந்து நீங்கள் கேட்டதுக்கு நாம் வந்து பேசிகிட்டு இருக்கிறோம். நல்ல முடிவு கிடைக்கலனாலும் அடுத்த வாரம் வந்து இதே திங்கட்கிழமை மணிக்கு மாவட்ட ஆட்சியாளர் முன்னாடி தீக்குளி போராட்டம் அறிவிச்சிருந்தோங்க. அதெல்லாம் மாற்றமே கிடையாதுங்க. நம்ம நான் ஒரு ஆள் பாதிக்கப்பட்ட மாதிரி மற்ற பெண்கள் பாதிக்கக்கூடாதுங்கிறது என்னுடைய கருத்துங்க. சொல்லுங்க. ஒரு பாஞ்சாயிரம் ரூபாய் நான் ஒரு ஆளுங்க ஏதோ சோறு ஏதோ உங்கள் மாதிரி இருக்கிறவங்ககிட்ட வாங்கிட்டீங்களா, பிச்சை எடுக்க முடியுங்களா சொல்லுங்க. இந்த பாஞ்சாயிரம் ரூபா மாத்திரை ஒரு பெருசுன்னு கவர்மெண்ட் வந்து அவாய்ட் பண்ணிட்டு இருக்குதுங்களே. ரெண்டாயிரம் ரூபா நோட்டு வாங்குறீங்க, இந்த ஆயிரம் ரூபா ஐநூறுரூவா நோட்டை வாங்கிக்க வேண்டியதானே பேங்க்ல. அதுக்கு என்ன டாக்குமெண்ட் வேணுமோ கேட்டால் நாங்கள் கொடுக்குறோம்.